Hi viewers, welcome to your channel. Bigg Boss லைவில் நைட் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணுவோம். அதாவது நைட்டு நம்ம எதிர்பாராத ஒரு விஷயம், அதாவது பாரு வந்து ஹவுஸ்மேட் வந்து சாரி கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் லாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற பதினெட்டு பேருக்காக அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாரி கேட்டாங்க. சாரி கேட்டதுக்கப்புறமா அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட போயிட்டாங்க. ஆனால் ஒரு பக்கம் அவங்க சாப்பிடவே இல்லை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அழுதுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் திவாகர் வந்து நீங்கள் வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடும் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அவங்க இல்லை, அவங்க செஞ்ச சாப்பாடு என்னால் சாப்பிட முடியாது, நான் சாரி கேட்டால் தான் அவங்க சாப்பிடுவோன்ற அளவுக்கு வெயிட் பண்ணியிருந்தாங்க. அதனால் நான் சாரியும் கேட்டுட்டேன், அவங்க சாப்பிட்டு போட்டோம், அதனால் என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைங்க, நீங்கள் தான் சாரி கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் வந்து பாரு வந்து ரொம்பவே கன்சல்ட் பண்ணிகிட்டு இருந்தார். வாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆனால் ஒரு பக்கம் அப்போ கூட கூலாகிற மாதிரி தெரியல. லாஸ்ட்டுக்கு ஓரளவு கூலாகிட்டாங்க. அதுக்கப்புறம் சபரிக்கிட்ட போயிட்டு, சபரி எனக்காக நூடுல்ஸ் மட்டும் செஞ்சு தரீங்களா, நான் சாப்பிட்டு தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த இடத்துல சபரியும் வந்து பார்த்திங்கன்னா பாருக்காக நூடுல்ஸ் வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. அவங்க சாப்பிட்டு அந்த சாப்டர் ஒரு பக்கம் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் மேலே அந்த சாப்டர் ஃபுல்லாகவே பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் அதாவது ஓட்டிங்கில் இருக்கு இல்லையா, ஓட்டிங்கில் யார் டாப் பிளேஸில் இருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஓட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. பிக் பாஸ் சீசன் நைனில் எப்போ ஃபஸ்ட்டு டேவே பார்த்தீங்கன்னா திவாகர் தான் பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கில் ஃபஸ்ட் பிளேஸ் இருந்தார். ரெண்டாவது பிளேஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரி இருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சபரி ஃபஸ்ட் பிளேஸ் போயிட்டார், திவாகர் ரெண்டாவது பிளேஸ் வந்துட்டார். ஏன்னா சபரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சீரியல் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிற ஒரு காரணத்தால் அவருக்கு ஓட்டுகள் வந்து அதிகமாக வர வர இப்போ ஃபஸ்ட் பிளேஸில் போயிட்டார். செகண்ட் பிளேஸ் திவாகர். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக கீழே இருக்காங்க. அநேகமாக இந்த வீக்கில் வந்து அப்சரா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா கம்ருதீன் வந்து அதிகமாக வந்து பேட் வேர்ட்ஸும் கொஞ்சம் தரக்குறைவாக பேசிகிட்டு இருக்கிறதால கம்ருதீன் போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான அப்டேட்டில் பார்ப்போம். டாடா பாப்பை. மறக்காமல் நம்ம இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.